Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுண்டைக்காயை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சுவையான சுண்டைக்காய் உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சுண்டைக்காய் அப்படின்னாலே சாம்பார் வைப்போம், இல்லைனா வத்தல் வைப்போம், இல்லைனா சுண்டைக்காய் காரக்குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரி ஏதாவது செய்வோம். பட் இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jose organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு முடி மற்றும் சர்மம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய joseorganic.com என்ற வெப்சைட்லயோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை பிரஸ் பண்ணியோ நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். Thank you.
இது செய்யறதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உரலில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு முறை தட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்திலாம் தட்ட வேணாம். லைட்டாக தட்டினாலே அது ஜஸ்ட் அப்படியே வெடிப்படும். அது உள்ளே இருக்கக்கூடிய விதையை வந்து கம்ப்ளீட்டாக நீக்கக்கூடாது. அந்த விதை தான் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மாதிரி தட்டாமல் போட்டாலும் கசக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முறை தட்டிட்டோன்னா ஒரு லைட் ஸ்வீட் டேஸ்ட் வந்து கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டின பிறகு தண்ணியில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். கத்திரிக்காய் மாதிரி தான் இதுவும். இப்போ சுண்டைக்காவை ஒரு முறை தண்ணி மட்டும் நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, அதாவது அரை கப் கடலைப்பருப்பை ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 6-7 பல்லு பூண்டு, 2 சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறம் மாறி வரும்பொழுது 2 வரமிளகா, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே அரை கப் தேங்காய் துருகல், ரெடி பண்ணி வச்சுருக்க சுண்டக்காய் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சுண்டக்காவினுடைய பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகணும். இந்த மாதிரி வந்த பிறகு நல்லா ஆற வச்சுருங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி, ரொம்ப பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டாதீங்க, உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் சைஸ் உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சு வரும்பொழுது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 20 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பொடிசாக கட் பண்ண வெங்காயம் 1 நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக இந்த மாதிரி மாறி வரும்பொழுது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சிட்டு வடிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா நம்ம உருண்டை சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து கெட்டிப்படும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிளகாய் பொடியினுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்கணும் இல்லையா, அதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரும்பொழுது ஒரு சின்ன உருண்டையாக ஃபஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம உருட்டி வச்சோம்ல அந்த சுண்டைக்காய் உருண்டை, அதுதான் சேர்த்துட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக வாசனையாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். கலந்து விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்று அங்கங்கே அப்படியே போட வேண்டியதுதான். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மேலே வந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா அப்படி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொதிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த உருண்டையும் நல்லா வெந்து வரும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். தேவைப்பட்டால் நீங்கள் பெருங்காய பொடி இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான சுண்டைக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சுவையாக இருக்கும். தயிர் சாதத்தோட சைடில் இந்த ஒரு உருண்டையை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இல்லைன்னா சூடான சாதத்தில் இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.